வணக்கம் நண்பர்களே, உங்கள் sivam Astro Prediction. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இது என்ன அப்படின்னா, இது நம்ம வந்து cricket ப்ரிடிக்ஷன் வந்து ஜோதிட ரீதியாக கணிச்சிக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து பிளேயரோட ஜாதகத்தை வச்சு ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு, சரிங்களா? இது வந்து வெறும் ஜாதகத்தை வச்சு மட்டுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம். இது வந்து பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கிரவுண்டோட அமைப்பையோ அல்லது இதுக்கு முன்னாடி பிளேயர் எப்படி விளாண்டாங்க அப்படிங்கிற ஸ்டாட்ஸை வச்சோ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? இந்த ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு நேரம் வந்து பார்த்தா 95%, ஏன் 100% கூட சரியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 1% 30% தான் வரும். அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய முழுமையான ஜாதகம் வந்து நம்மக்கிட்ட இல்லை, ஒரிஜினல் ஜாதகம் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ இருக்கிற ஜாதகத்தை வச்சு, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு, பிறந்த தேதி, பிறந்த நேரம், இதை வச்சு இருக்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சி நாம் ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும் போது வந்து ஒரு சில நாட்கள் வந்து அந்த கிரக அமைப்புகள் மாறும் போது ஒரு சில நாட்கள் தவறு வரதான் செய்யும். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து தவறுதலாக கமெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து தவறுதலாக கமெண்ட் போடுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதற்கு முன்னாடி வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு மேட்சை ப்ரிடிக்ட் பண்ணுறது குறைஞ்சது வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். அப்படி ப்ரிடிக்ட் பண்ணி உட்காந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து வேலையை விட்டுட்டு இதை உட்காந்து ப்ரிடிக்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா அதற்கு பின்னாடி இருக்க உழைப்பையும் கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? சிம்பிளாக கமெண்ட் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒருத்தனோட உழைப்பை வந்து உதாசீனப்படுத்துகிற மாதிரி. ஸோ அதன் மட்டுக்கு அந்த தவறை செய்யாதீங்க. ஒரு நாள் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம எத்தனையோ மேட்சஸ் வந்து 10 பிளேயர்லாம் ட்ரீம் டீம் வந்திருக்காங்க, கேப்டன் வைஸ் கேப்டன் உள்பட. ஏதோ ஒரு மேட்ச் 2 மேட்ச் வந்து தவறுதலாக வரலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஜோதிட சம்மந்தப்பட்ட கணிப்பு மட்டுமே, சரிங்களா? ஸோ இன்றைக்கி மேட்ச்சு SRH vs RR, அதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ், சரிங்களா? SRHக்கு பேட் கமின்ஸ் கேப்டனாகவும் ராஜஸ்தான் ராயலுக்கு சஞ்சு சாம்சன் கேப்டனாகவும் இருக்கார். மேட்ச் எங்கே நடக்குதுன்னா ஹைதராபாத் ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்தில் இன்றைக்கி இரவு 7:30 மணிக்கு நடக்குது, சரிங்களா? 7:30 மணி அப்படிங்கும்போது என்ன நட்சத்திரம்னா அவிட்ட நட்சத்திரம். அதிபதி யாருன்னா செவ்வாய், சரிங்களா? அது இல்லாத வந்து ராசிகள் வந்து பார்க்கும்போது மேஷத்துலேயும் விருச்சகத்துலேயும் நிற்கிது. மேஷத்தில் இருந்து விருச்சகத்துக்கு ஒரு ட்ராவலிங் ஆகுது. ஏன்னா செவ்வாயோட அதிபதி மேஷத்துலேயும் இருப்பார், விருச்சகத்துலேயும் இருப்பார். சரிங்களா? ஸோ லக்கணங்கள் வந்து பார்க்கும்போது விருச்சக லக்கணம் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக விருச்சக லக்கணத்துலேயும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து தனுசு லக்கணத்துலேயும் ட்ராவல் ஆகுது. அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரன் இணைவு இருக்குது. குரு சூரியன் சந்திரன் இவங்க. அதே செகண்ட் இன்னிங்ஸ் பார்க்கும்போது புதன் சூரியன் இணைவு இருக்குது. புதன் செவ்வாய் சூரியன் அதிபதி சனியாக இருப்பார். ஸோ இந்த அவிட்டம் நட்சத்திரம், அதாவது இந்த அதிபதி செவ்வாயானவர் எப்போ வேலை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் தான் வேலை செய்வார், ஃபஸ்ட் ஹாஃபில் வேலை செய்ய மாட்டார். உதாரணத்துக்கு நேற்று நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். நேற்று ப்ரிடிக்ட் பண்ணதில் வந்து ருத்ராஜ் கெய்க்வாடு மட்டும் தான் மிஸ் ஆகிடுச்சு. ருத்ராஜ் கெய்க்வாடு மட்டும் தான் மிஸ் ஆகிடுச்சு. அது என்னுடைய தவறுதல் தான், அது என்னோடய தவறு தான். ஏன்னா அவருக்கு வந்து பார்க்கும்போது நான் வந்து அந்த அமைப்பை விட்டுட்டேன். பழைய அமைப்பை வச்சு தான் போட்டேன், இன்றைக்கி அமைப்பை வச்சு போடல. அது என்னோடய தவறு தான். ஸோ இன்றைக்கி ஆனால் வந்து பார்க்கும்போது மேட்ச் ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டு, பஞ்சாப் வின் பண்ணிருச்சு. நம்ம தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா ரொம்ப லேட்டாக தான் கொடுத்துருந்தேன். நேற்று நான் கொஞ்சம் ட்ராவலிங்கே கொஞ்சம் வந்து அந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ மறுபடியும் செக்கப்புக்கு போயிருந்தோம். ஸோ அதை நான் வந்தோடனே கொஞ்சம் வந்து டேப்லெட் போட்டோடனே தூங்கிட்டேன். ஸோ அதனால் நேற்று அது கொடுக்கல. யார் யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க. பட் பஞ்சாப் வின். சரிங்களா? ஸோ இன்றைக்கி யார் யாரெல்லாம் விளையாடுவா அப்படின்னு பார்த்தோம்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் பேட் கமின்ஸ் தான் கேப்டன். அவர் தலைமையில் Abhishek Sharma, Travis Head, Aiden Markram, Heinrich Klaasen, Nitish Kumar Reddy, Abdul Samad, Shahbaz Ahmed, Bhuvneshwar Kumar, Jaydev Unadkat, T Natarajan. So இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி பிளேயிங் லெவனில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் கேப்டனாக இருக்கும்போது Yashasvi Jaiswal, Jos Buttler, Riyan Parag, Shimron Hetmyer, Dhruv Jurel, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Sandeep Sharma and Yuzvendra Chahal. So இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கு பிளேயிங் 11 வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம போன நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பழைய மெத்தட்ஸ் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த பழைய மெத்தட் நம்ம வந்து பிளேயர் வைஸ் கொடுக்குற பழைய மெத்தட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் சரியாக அமைப்பு வரலை அப்படிங்கிற மாதிரி 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற மெத்தடே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். சரியா? ஓகே. விக்கெட் கீப்பராக சஞ்சு சாம்சன் எடுத்துக்கலாம். ஹென்ரிச் கிளாசன் அல்லது பட்லர் ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கு, ஒருத்தருக்கு செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கு. சரிங்களா? ஆனால் பட் ஈக்குவல் ஹாரோஸ்கோப்பு தான்.
சரிங்களா? பட்லருக்கு இன்றைக்கி ஒரு சின்ன நெகிள் இருக்குது, அதிலேருந்து தப்பிச்சிட்டார் அப்படின்னாருன்னா ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஹென்ரிச் கிளாசன் இறங்குற நேரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து இன்றைக்கி இறங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் வந்து இறங்குற மாதிரி இருக்கும். லைன் அப்பில் வந்து மாற்றம் ஏற்படும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஹென்ரிச் கிளாசனுக்கும் பட்லருக்கும் ஈக்குவலைஸாக தான் இருக்குது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டிராவிஸ் ஹெட்டு, துரு ஜுரேல் அல்லது அப்துல் சமாத், ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தரை நீங்கள் எடுத்துக்கங்க. சிம்ரன் ஹெட்மயர் அல்லது ரோவ்மன் பவல் எடுத்துக்கங்க. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு ரிஸ்கி ஆப்ஷனாக தான் நான் சொல்கிறேன். எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் இன்றைக்கி வந்து சூப்பராக விளையாடுவார்லாம் என்னால் சொல்ல முடியாது, கொஞ்சம் ரிஸ்கியாக தான் சொல்கிறேன். 50-50 தான் இருக்கணும். ஆனால் நான் எடுக்கலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வர நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு 50-50 ஆப்ஷன் தான், நான் வர இந்த இதில் எடுக்கலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கங்க. சரியா? ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ரியான் பராகு, சபாஷ் அகமது அல்லது நிதிஷ்குமார் ரெட்டி, யாரோ ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு தான் இன்றைக்கி வந்து வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஈக்குவலைஸாக தான் இருக்குது. எய்டம் மார்க்ரம் 3 பேராச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து RR வந்து செகண்ட் பவுலிங் போடுற மாதிரி இருந்தால் ரவிச்சந்திரன் அஸ்வினை ஒரு இன்க்ளூட் பண்ணிக்கிங்க. அவர் இவ்வளோ நாள் விக்கெட்டே எடுக்கலை, இன்றைக்கி ஒரு 2 விக்கெட்டாக இருக்காது வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பேட்டிங் பண்ணாலும் ரீசெண்டாக வந்து செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பண்ணாலும் ஒரு 20 ரன் 25 ரன் அடிப்பார். பட் பவுலிங் பண்ணாலும் வந்து பார்த்திங்கும்போது ஒரு 2 விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது செகண்ட் பவுலிங்காக இருந்தால். அதே மாதிரி பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் உறுதியாக எடுக்கக்கூடியவங்க யாருன்னா பேட் கமின்ஸ் எடுத்துக்கலாம். பேட் கமின்ஸ் சொல்கிறேன் ஒரு நிமிஷம். யுஸ்வேந்திர சகல் கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் போல்ட் அல்லது சந்தீப் சர்மா, ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் நீங்கள் போங்க. ரெண்டு பேர்த்துக்கும் போகிறது அவ்வளோ சிறப்பு இருக்காது. யாராவது ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ட்ரெண்ட் போல்ட் அல்லது சந்தீப் சர்மா, ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இருக்கும். அது ரெண்டு பேர்த்த எடுக்கிறதுங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். டி நட்ராஜன் அல்லது உனாட்கட், இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கங்க. சரியா? யுஸ்வேந்திர சகல் கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் போல்ட் அல்லது சந்தீப் சர்மா, நட்ராஜன் அல்லது ஜெயதேவ் உனாட்கட், யாராவது ஒருத்தர் நீங்கள் போகலாம். சரியா? அதே மாதிரி நான் இன்னும் 2 பேர் சொல்கிறேன் பாருங்கள். பேட் கமின்ஸ் SRH செகண்ட் பவுலிங்காக இருந்தால் பேட் கமின்ஸ் எடுத்துங்க. ஏன்னா வந்தார்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் கண்டிப்பாக 1-2 விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது, கேச்சஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி RR செகண்ட் பவுலிங்காக இருந்தால் குல்தீப் சென்னை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி வந்தார்னா அவர் குல்தீப் சென் கூட ஒரு ட்ரை பண்ணுங்கள்.
சரிங்களா? இது இல்லாமல் இன்னும் ஒருத்தர் இருக்கார், அல்மோட் பிரீத் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்தாருன்னா ராஜஸ்தான் பேட்ஸ்மேன் கீப்பர் நினைக்கிறேன். அவர் வந்தாருன்னா ஒரு கம்மியான பாலில் ஒரு டக்கு டக்குன்னு ஒரு 20 ரன் 25 ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நமக்கான டீமு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, மேட்ச் ஆரம்பித்தோன்னே வந்து 14 மெம்பர் கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. அது வந்து சாத்தியக்கூறே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து வீடியோ போட்டாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு பிளேயர் மிஸ் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம எடுத்து கொடுப்போம். சரியா? ஸோ இன்றைக்கி கேப்டன் ஆப்ஷன் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, RRஐ பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் 1, Riyan Parag 2, Aiden Markram sorry Sanju Samson 1, Travis Head 2, Aiden Markram 3, Yuzvendra Chahal 4. சரிங்களா? ஸோ இந்த நான் 4 பேர் தான் கொடுக்குறேன், அதிகமாக கொடுக்கல. அது இல்லாமல் இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு 2-3 பேர் சொல்லியிருக்கோம், பாருங்கள். மறுபடியும் வேணால் நான் சொல்கிறேன். ரவிச்சந்திரன் அஸ்வின் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செகண்ட் பவுலிங் ஆர் பேட்டிங் அதை செக் பண்ணிக்கங்க. Pat Cummins SRH second batting second பவுலிங்காக இருந்தால் பேட் கமின்ஸ் நீங்கள் ஒரு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி குல்தீப் சென் அவரும் வந்து செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஒரு ட்ரை பண்ணலாம். ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து உறுதியாக சொன்ன பிளேயர்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விக்கெட் கீப்பரில் வந்து சாம்சன், ஹென்ரிச் கிளாசன் அல்லது பட்லர், பேட்டிங்கில் வந்து டிராவிஸ் ஹெட்டு, துருவ் ஜுரேல் அல்லது அப்துல் சமாது, ஹெட்மயர் அல்லது ரோவ்மன் பவல், ஆல்ரவுண்டரில் ரியான் பராகு, எய்டன் மார்கரம், சபாஸ் அகமது அல்லது நிதிஷ்குமார் ரெட்டி, பவுலிங்கில் வந்து யுஸ்வேந்திர சகல், போல்ட் அல்லது சந்தீப் சர்மா, நட்ராஜன் அல்லது உனாத்கட். சரிங்களா? இவங்கள சொல்லியிருக்கேன். இது இல்லாத ஒரு 3 பேர் எக்ஸஸாக சொல்லியிருக்கோம். பேட்டிங் அந்த டீம் டாஸ் வைஸ் நம்ம சொல்லியிருக்கோம். கேப்டன் வைஸ் பார்க்கும்போது Sanju Samson, Travis Head, Aiden Markram and Yuzvendra Chahal. So இந்த 4 பேர் நம்ம கொடுத்துருக்கோம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க வந்து ஜோதிட ரீதியான கணிப்பு மட்டுமே, எந்த ஒரு பிளேயர் ஸ்டாட்ஸையோ அல்லது கிரவுண்ட் ஸ்டாட்ஸையோ வச்சு கொடுக்கப்பட்டது கிடையாது. ஸோ அதனால் வந்து ஒரு நேரம் வந்து 90% 100% கரெக்டாக வரலாம். 1% 30% தான், ஒரு டைம் 30 தான் வரும். ஸோ அதுக்காக வந்து நம்மளுடைய கணிப்பு வந்து தவறு அப்படின்னு முழுமையாக பொத்தாம் பொதுவாக நம்ம எடுத்துக்க முடியாது. எத்தனையோ மேட்ச் வந்து வின்னிங் ஸ்ட்ரைக்கோடு நம்மளுக்கு போயிருக்கு. ஒரு வீடியோ வந்து மிஸ் ஆனதுனால வந்து நம்மளது வீடியோ தவறு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நியாயமற்ற கோரிக்கையாக இருக்கும். ஸோ வருங்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்த வேர்ல்டு கப் வருது. வேர்ல்டு கப் முழுமையாக நம்ம பயன்படுத்தலாம், வெற்றி பெறுவோம்.
மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.